ஜப்பான், இங்கிலாந்து, இந்தியா இந்த மூணு பெரிய நாடுகளோட மொத்த பொருளாதாரத்தை விட ஒரு கம்பெனியோட மதிப்பு அதிகம்னா உங்களால நம்ப முடியுதா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. இதுதான் என்விடியாவோட இப்போதைய நிலைமை. சரி, எப்படி ஒரு சிப் தயாரிக்கிற கம்பெனி அஞ்சு ட்ரில்லியன் டாலர்ங்கிற இந்த மலைக்க வைக்கிற மதிப்பீட்டை அடைஞ்சது? அது நமக்கெல்லாம் என்ன சொல்ல வருது? வாங்க, இத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். இந்த நம்பரை ஒரு நிமிஷம் பாருங்க. அஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள். வெறும் எண்களா பார்க்காம இவ்ளோ பெரிய ஒரு தொகைக்கு நிஜமான அர்த்தம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. நம்மளால இத முழுசா கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? இத ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்திகள்ல மூணு நாடுகள் அவங்களோட ஒரு வருஷ வருமானத்தை சேர்த்தா கூட இந்த ஒரு கம்பெனியோட மதிப்பு தான் அதிகம். இதோட வீச்சு உண்மையிலே நம்மள பிரமிக்க வைக்குது இல்லையா? ஆனா விஷயம் இந்த நம்பரோட அளவு மட்டும் இல்ல. உண்மையிலே நம்ம ஆச்சரியப்படுத்துறது என்னன்னா, Nvidia இந்த மைல்கல்ல எவ்ளோ வேகமா எட்டிருச்சுங்கிறது தான். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரே நாள்ல என்விடியாவோட பங்குகள் ஐந்து சதவீதத்துக்கும் மேல ஏறிச்சு. பல பெரிய கம்பெனிகளோட மொத்த மதிப்பை விட அதிகமான ஒரு மதிப்பு ஒரே நாள்ல உருவாயிருக்கு. ஆனா இந்த நம்ப முடியாத வளர்ச்சிக்கு எது காரணமா இருக்கு? பதில் ரொம்ப சிம்பிள். ஒரே வார்த்தை தான், ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு. இந்த ஏஐ புரட்சியோட மையத்துல Nvidia தன்னை சரியா நிலைநிறுத்திக்கிச்சு. அதுதான் இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஆரம்பத்துல ஏஐ அலை வீச ஆரம்பிச்சப்போ எல்லாமே வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. யோசிச்சு பாருங்க, வெறும் மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த கம்பெனி நாலு ட்ரில்லியன் டாலர் மதிப்பு கடந்தது. இப்போ அஞ்சு ட்ரில்லியன். தொண்ணூறு நாள்ல ஒரு ட்ரில்லியன் டாலர் வளர்ச்சிங்கிறது நிதித்துறையில இதுக்கு முன்னாடி யாரும் கேள்விப்படாத ஒண்ணு. இத ஒரு உலகளாவிய தங்க வேட்டை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சின்ன ஸ்டார்ட் அப்ல இருந்து பெரிய அரசாங்கங்கள் வரைக்கும் எல்லாருமே ஏஐங்கிற தங்கத்தை தோண்டி எடுக்க ஓடுறாங்க. இந்த போட்டிக்கு தேவையான மண்வெட்டி, கோடாரி எல்லாத்தையும் விக்கிறது யாரு? Nvidia தான். அவங்களோட சிப்புகள் தான் இந்த முழு போட்டிக்கும் தேவையான முக்கியமான உள்கட்டமைப்பு. இந்த ஒப்பீடு ரொம்பவே சரியானது. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐபோன் வந்தப்போ அது வெறும் ஒரு புது ஃபோன் இல்ல. அது ஆப்கள், புது புது வணிகங்கள், நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிற விதம்னு எல்லாத்தையும் மாத்துன ஒரு புதிய தளம். அதே மாதிரிதான் ஏஐங்கிறது ஒரு கருவி மட்டும் இல்ல, இது ஒவ்வொரு துறையையும் அடியோடு மாத்தி அமைக்க போற ஒரு பெரிய அலை.
சரி, இப்போ அஞ்சு ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள கேள்வி இதுதான். இந்த வளர்ச்சி நீடிக்குமா? Nvidia எதையுமே சும்மா விடல. இது வெறும் தற்காலிகமான வெற்றி இல்லைன்னு நிரூபிக்க அவங்க சில உறுதியான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அத பத்தி பாப்போம்.
என்விடியாவோட சிஇஓ ஜென்சன் ஹுவாங் சொல்றத கேளுங்க. அவங்க கிட்ட ஏற்கனவே ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள சிப் ஆர்டர்கள் இருக்கா. இது வெறும் கணிப்பு இல்ல, கையெழுத்து போட்ட ஒப்பந்தங்கள். இது மூலமா இன்னும் பல வருஷங்களுக்கு அவங்க சிப்களுக்கு பெரிய தேவை இருக்கும்னு உறுதியாகுது.
இந்த தேவை எல்லா பக்கத்துல இருந்தும் வருது. ஊபர் கூட சேர்ந்து ரோபோ டாக்ஸிகள், நோக்கியா கூட சேர்ந்து அடுத்த தலைமுறை சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம், அமெரிக்க அரசாங்கத்தோட சேர்ந்து புது ஏஐ சூப்பர் கம்ப்யூட்டர்கள்னு பல தளங்கள்ல வேலை செய்றாங்க. அது மட்டும் இல்ல, ஓப்பன் ஏஐ கூட அவங்க வச்சிருக்கிற பார்ட்னர்ஷிப் ஜெனரேட்டிவ் ஏஐ இயக்கத்தோட இதயத்திலே அவங்க இருக்காங்கன்னு காட்டுது. ஆனா எப்பவுமே ஒரு விஷயம் இவ்ளோ வேகமா வளரும்போது தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி வரும். இது நீடித்த வளர்ச்சியா, இல்ல நாம ஒரு பெரிய குமிழிய நோக்கி போயிட்டு இருக்கோமா? இந்த வளர்ச்சியே ரொம்ப அதிகமாவும் ரொம்ப வேகமாவும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேள்விதான் நம்மள கதையோட மறுபக்கத்துக்கு கூட்டிட்டு போகுது. இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு வெவ்வேறு கருத்துக்கள் உருவாகியிருக்கு. ஒரு பக்கம் ஏஐ புரட்சி இப்பதான் ஆரம்பிக்குதுன்னு நம்பி பில்லியன் கணக்குல பணத்தை கொட்டுற முதலீட்டாளர்கள். இன்னொரு பக்கம் இந்த வேகத்தை பார்த்து சந்தை ரொம்ப சூடாகிடுமோன்னு கவலைப்படுற உலகளாவிய நிதி ஒழுங்குமுறை அமைப்புகள். இதெல்லாம் சாதாரண எச்சரிக்கைகள் இல்ல. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, சர்வதேச நாணய நிதியம், அதாவது ஐஎம்எஃப் மாதிரி பெரிய அமைப்புகளே ஆபாயச்சங்கு ஊதுறாங்க. விண்ணை முற்ற இந்த ஏஐ பங்குகளோட மதிப்பீடுகள் ஒரு ஆபத்தான சந்தை குமிழிக்கு வழிவகுக்கணும் அவங்க எச்சரிக்கிறாங்க.
ஆஹா, இது நம்மள இந்த விவாதத்தோட மைய புள்ளிக்கு கொண்டு வருது. நாம இப்ப பாக்குறது உண்மையான தொழில்நுட்ப புதுமையா, இல்ல வெறும் அதிகப்படியான மதிப்பீடா?
ஒரு தராசு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டுல உலகத்தையே மாத்திர சக்தி கொண்ட ஒரு தொழில்நுட்பம், இன்னொரு தட்டுல மிகப்பெரிய நிதி அபாயம். இது புதுமைக்கும் அதிக மதிப்பீட்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம்.
இறுதியா இந்த கேள்விதான் நம்ம முன்னாடி நிக்குது. என்விடியாவோட இந்த அசுர வளர்ச்சி இன்டர்நெட் வந்த மாதிரி ஒரு புதிய தொழில்நுட்ப சகாப்தத்தோட அடித்தளமா, இல்லனா வெடிக்க காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வரலாற்று குமிழோட உச்சியில நாம நின்னுக்கிட்டு இருக்கோமா? இதுக்கான பதில் தொழில்நுட்பம் மற்றும் நிதித்துறையோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?